வணக்கம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள வாக்காளர் பெருமக்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் ராமசுகந்தன். நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவராக இருக்கின்றேன். வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை நாடி இந்த காணொலியை வெளியிடுகிறேன். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் பெண்களுக்கு வருடந்தோறும் மகாலட்சுமி என்ற திட்டத்தின் மூலம் 1 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்படும். அதே போல மத்திய அரசில் பெண்களுக்கு 50% வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு செய்யப்படும். அங்கன்வாடி மற்றும் ஆஷா தொழிலாளர்களின் ஒன்றிய அரசின் பங்களிப்பாக மாத ஊதியம் 2 மடங்காக உயர்த்தி தரப்படும். அனைத்து பஞ்சாயத்துகளிலும் பெண்களுக்கான சட்ட உரிமைகளை பெறுவதற்கு ஒரு பெண் அலுவலர் நியமிக்கப்படுவார். வேலைக்கு செல்லும் பெண்கள் வெளியூரில் தங்கி வேலை செய்வதற்கு அங்கு சாவித்ரிபாய் பூலே என்ற பெயரில் என்ற திட்டத்தில் பெண்கள் தங்குவதற்கு இலவச விடுதிகள் கட்டித்தரப்படும். அதே போல இளைஞர்களுக்கான தேர்தல் அறிக்கை என்பது மத்திய அரசில் காலியாக உள்ள 30 லட்சம் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். படித்த இளைஞர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையுடன் ஒரு வருட தொழில் பயிற்சி அளிக்கப்படும். வட மாநிலங்களில் பல இடங்களில் தேர்வு தாள்கள் கசிந்து மாணவர்கள் மிகவும் அல்லல் படுகிறார்கள். தேர்வு தாள் கசிவை நிறுத்துவதற்கு புதிய சட்டங்கள் இயற்றப்படும். அதே போல் ஸ்விக்கி, ஜொமேட்டோ மற்றும் டெலிவரி வேலை செய்யும் நபர்களுக்கு நல்ல அவர்களுக்கு சமூக பாதுகாப்பு திட்டங்கள் மற்றும் இன்சூரன்ஸ் போன்ற மற்ற வசதிகளெல்லாம் பெறுவதற்கு உரிய சட்டங்கள் இயற்றப்படும். இளைஞர்களுக்கு தொழில் தொடங்க 5000 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். அதே போல் விவசாயிகளுக்கு MS Swaminathan commission பரிந்துரைப்படி குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்படும். விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய கமிஷன் அமைக்கப்படும். அதே போல் பயிரிழப்பு ஏற்பட்ட 30 நாட்களுக்குள் விவசாயிகளின் காப்பீடு தொகையை அவர்களுக்கு கிடைத்திட உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. விவசாயிகளின் நலனுக்காக நிலையான ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை ஏற்படுத்தப்படும். விவசாய பொருள்களில் உள்ள GSTயை முழுவதுமாக நீக்கப்படும். இது போன்ற பல திட்டங்கள் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வெளியிட்டுள்ளோம். காங்கிரஸ் கட்சி ஒன்றுதான் அனைத்து பிரிவு மக்களுக்கும் உரிய கட்சி. ஏழை எளிய மக்கள், விவசாய மக்கள், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மலைவாழ் மக்கள் போன்ற அனைத்து துறையில் உள்ள அனைத்து நிலையில் உள்ள மக்களுக்கும் பாடுபடுகின்ற கட்சி. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் மூலம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டங்கள் மாற்றி அமைக்கப்படும். இது போன்ற பல மக்கள் நல அறிக்கைகளை தேர்தல் அறிக்கையாக நாங்கள் வெளியிட்டுள்ளோம். எனவே மக்கள் அனைவரும் 10 ஆண்டு காலம் மோடி நமக்கு அளித்த ஆட்சியை மனதில் கொண்டு இந்த அவலமான ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளின் சின்னங்களில் வாக்களித்து அந்தந்த பகுதியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.